அம்மா உட்காருங்க.
அப்படியே இருப்பா, யாரும் எதுவும் பண்ண தேவையில்லப்பா.
சார் பன்னெண்டு. கண்ணு இந்த நேரத்தில் எதுவும் பா சதீஷன் போட்டு ஆட்டாதுண்ணா, என்ன ஏன்னா தள்ளுற
அண்ணா தலைவீங்களா?
அண்ணா கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வந்தா நல்லா இருக்குண்ணா.
அண்ணா செல்போன் எடுக்கல, அண்ணா செல்போன் எடுக்கல, மறைக்குது அண்ணா. அண்ணா செல்போன் எடுக்கல, அண்ணா செல்போன் எடுக்கல முன்னாடி. ஏய், விக்கி, இது போடு. இந்த செல்போனை தள்ளு. அம்மா கை காட்டுங்கம்மா.
ஓகே சார் வர சொல்லுங்க.
அப்படியே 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 அப்படியே
ஓகே ஓகே ஓகே. லைட்டா லைட்டா லைட்டா
ஆ ஓகே ஓகே ஓகே. அண்ணா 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 கை.
செல்போன் செல்போன் யாரு சார்? செல்போன் யாரு சார்? செல்போன் யாரு சார்?
ரஞ்சித் ரஞ்சித் மேல தூக்காத.
ஐயா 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 எங்க பாருங்க ஐயா.
போட்டோ போட்டோ ஐயா
ஐயா செல்போன் கீழே இருக்கு.
செல்போன் ஐயா
ஐயா எங்க? ஐயா எங்க? ஐயா ஐயா எங்க? ஐயா ஐயா எங்க? சென்ட்ரா காட்டுங்க ஐயா.
சொல்வதை விட ஒரு மௌன புரட்சி புதுச்சேரி மாநிலம், தமிழ்நாடு இரண்டும் நாற்பது தொகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலேயும் இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராகிறார். அந்த வகையிலே அவரை இன்று தமிழக புதுச்சேரி மக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். ஏனென்றால் நல்ல இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, புதுச்சேரிக்கு மேலும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவார் என்ற பெரும் நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மக்களுக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாற்பது தொகுதியிலே போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமான தாமரை மற்றும் தோழமை கட்சிகளுடைய சின்னங்களுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்களிக்க வேண்டும் என்று அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாற்றம் நிச்சயமாக வரும். பொதுவாக நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு, இந்த ஐந்தாண்டும் ஐந்தாண்டும் அல்ல, அதற்கு அப்பாலும் நாடு செழிக்க, நல்ல மழை பெய்ய, மக்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ, சமத்துவமாக வாழ, சகோதரத்துவம் பெருக, சமூக நீதி பெருக, மக்கள் ஒன்றிணைந்து ஒருதாய் மக்களாக வாழ இந்த தேர்தல், இந்த தேர்தலுடைய வெற்றி பெரிதும் உதவும், உதவப் போகிறது. அந்த வகையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெறப்போகிறது. மக்கள் வாக்களித்துக் கொடுக்கிறார்கள். வாக்களித்துக் கொண்டிருக்கிற மக்கள், மாலை வரை வாக்களிக்கப் போகிற மக்கள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாம்பழம் பத்து இடத்திலே போட்டியிடுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் நாற்பது தொகுதியிலே புதுச்சேரி, தமிழ்நாடு உட்பட எல்லா இடங்களிலேயும் இந்த கூட்டணி வெற்றி பெறப்போகிறது. மாம்பழம் பத்து இடத்திலே வெற்றி பெறப்போகிறது.
நன்றி, வணக்கம்.
தமிழகத்துல பல்வேறு தொகுதிகளில் வந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு சார். பணம் வந்து முக்கியமான ரோலா இந்த தேர்தலில் பார்க்கப்படுதா ஐயா, எப்படி பாக்குறீங்க?
அது கடவுளுக்கே தெரியும்.
ரெண்டு கட்சி வீடு வீடா போய் கொடுக்குறாங்க.
நான் அவருக்கு பேர் சொல்றேன், என்ன தெரியும்?
பணம் தான் கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல, அது கடவுளுக்கே தெரியும். ம்.
நிக்க வச்சுக்கலாம், அங்கேயே நிக்க வச்சுக்கலாம். சார் சார் ஃப்ரண்ட்ல
பொறுமையா பொறுமையா.
ஐயா
ஐயா
சரிங்களா? நீயுமா?
ஹலோ,
ஆ, நான் இல்லைங்கம்மா, நான் சௌமியா சொல்லிங்க, நான் போக முடியாது.
இங்கே தான் உங்கள் ஐயா கிட்ட தான் நிற்கிறோம்பா. ஆமாம், பக்கத்தில் நிற்கிறோம்.
இருண்ணா, ஒரு நிமிஷம்
அங்க இப்ப அங்க போக முடியாது.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்காரு.
இருண்ணா.
வேட்பாளர் மட்டும் தான் போக. சஞ்சு நீ தான் முதல் முதல் ஓட்டு போட போகுது.
முதல் முறை
அது மாம்பழத்துக்கு போட்டு போகுது.
பிரச்சாரமே பண்றாங்க அவங்க பயங்கரமா. தருமபுரியை கலக்கிட்டாங்க.
நிச்சயமா.
ஆ ஓகே. கேமரா பின்னாடி வேணாம், கேமரா பின்னாடி வேணாம். ஆட்டோண்ணா அப்படியே அப்படியே கேமரா பின்னாடி வாங்க கொஞ்சம். பரவாயில்ல, விடுண்ணா.
இங்க பாருங்க சார், சார் இந்த பக்கம் சார், சார் இந்த பக்கம் சார்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகம் மற்றும் புதுவையில் எங்களுக்கு சாதகமான ஒரு அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் புதுவையில் நாற்பது தொகுதியிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஒரு ஆழமான ஒரு இயக்கம் இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார். இது சித்திரை மாதம் மாம்பழம் சீசன். இது ஏதாவது கேள்விகள் இருக்கா?
சார், லோக்சபா தேர்தல் நியாயமே நடக்குதா சார்?
இப்ப வரைக்கும் எந்த பகுதியிலையும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வரல. இன்னும் அமைதியா நடந்துட்டு இருக்கு.
வீடு வீடாக பணம் பட்டு போனார்கள் புகார் வருது சார்.
இது பல வகையான புகார்கள் வந்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரக்கோணம் தொகுதியில கட்டுக்கட்டா பணத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற அதிகாரிகிட்ட கொடுத்திருக்கிறாங்க. நாங்களும் புகார் கொடுத்திருக்கிறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே அதிகாரத்தை வைத்து, அதிகாரிகளை வைத்து இந்த பணப்பட்டுவாடா தொடர்ந்து நேற்று இரவு கூட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அதிகாரிகள், ஏன்னா இப்ப அதுல பிரச்சனை என்னன்னா, அந்த அதிகாரிகள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அதிகாரிகள் தமிழ்நாட்டின் சார்ந்த அதிகாரிகள் தான். அப்போ தமிழ்நாட்டு அரசுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்க அவங்க தயங்குகிறார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தேர்தல் கமிஷன் அதை அது பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன இன்னொன்னு, தேர்தல் விதிகள் வந்து அது இன்னும் கொஞ்சம் தீவிரமா இருக்கணும். சட்டங்கள் இன்னும் தீவிரப்படுத்தணும். ஏதாவது ஒரு வேட்பாளர் பணம் கொடுத்தா அந்த வேட்பாளர் வந்து தகுதி நீக்கம் செய்கின்ற அந்த அதிகாரம் சட்டம் வரணும். அந்த இன்னைக்கு அந்த சட்டம் இல்லை. அதனால தேர்தல் விதிகள், தேர்தல் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கூடுதலாக என்ன அதிகமா தீவிரப்படுத்தணும். அப்பதான், ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் பண கலாச்சாரம் தான். இதுவே உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், வட இந்தியாவில் அப்படி எதுவுமே கிடையாது.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குற அந்த கான்செப்டே கிடையாது அங்க. ஆனா இங்க அது ஒரு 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 இயக்கமா மாத்திட்டாங்க, ஒரு மூவ்மெண்டாவே மாத்திட்டாங்க இங்க. இது தவறான ஒரு இயக்கம் அது. மக்களும் பழகிட்டாங்க, இவங்க கொடுத்து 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 பழகிட்டாங்க. அதனால நியாயமான முறையில தேர்தல் நடக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லை. யார் பணம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சாதகமாக கடந்த காலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் பணம் கொடுத்தாலும் சரி பணம் கொடுக்கலனாலும் சரி எங்களுக்கு வாக்களிக்க முடிவு போயிட்டு முடிவு செய்துவிட்டார் மக்கள். அதான் நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்திருக்கிறேன், ஒரு அமைதி புரட்சி நடந்துட்டு இருக்கு. நீ யார்கிட்ட போய் யாருக்கு ஓட்டு போட போறீங்க கேட்டாலும் அமைதியா அப்படி சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அதனால இதுல இருந்து தெரியுது, ஏன்னா கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது போதும் என்று ஒரு முடிவு மக்கள் வந்துட்டாங்க. அதுதான் இப்போ வருகின்ற தேர்தலை பிரதிபலிக்கும். சரிம்மா, நன்றி நன்றி.
முதல் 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 முறையா இந்திய பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போடுறீங்க, இது சம்பந்தமா என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி நம்ம நாட்டுல முக்கியமான நிகழ்வுகள்ல நம்மளோட தேர்தலும் உண்டு. அதுல என்னோட பங்கீடு இருக்குன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஒரு நல்ல கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னும் போது விழுப்புரம் மாவட்டத்துல எங்க ஊர்ல ஓட்டு போட்டிருக்கேன் போது அதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு முத தடவை போடும்போது கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. ஆனா உள்ள போய் என்ன அப்பா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஹாப்பியா வந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுதான்.
ஒரு நல்ல பிரதமரை தேர்ந்தெடுக்க போறோன்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கா?
பாலிமர்
தாராளமா கண்டிப்பா இருக்கு.
விரைவில் தேர்தல் களத்துல இறங்கிடுவீங்களா?
வச்சு.
அதெல்லாம் நான் இப்போ நான் எல்லா இடத்துலயும் சொல்றதுதான். நான் இப்போ ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவி, நான் என் மேற்படிப்புக்கு தான் பாக்குறேன். அந்த அளவுக்கு இன்னும் முன்னிலே நான் யோசிக்கல அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லையே.
சரி சரி, போலாம் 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 போலாம்.
மேடம், இப்போ உங்களை மாதிரி இருக்கிற மற்ற மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாணவர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா முடிவு பண்ணுங்க, நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. உங்களோட கேண்டிடேட், அதாவது உங்களோட வேட்பாளரை நல்லா நல்லபடியா முடிவு எடுங்க. மத்தவங்க சொல்றாங்க, அம்மா அப்பா சொல்றாங்க, குடும்பத்தை சொல்றாங்க,
நல்ல நல்ல ஆட்சி வேணும், நல்ல தலைவர்களை தேர்வு செய்யணும், இளைஞர்கள்.
ஆமா, அதுக்காகவே நல்ல முடிவு எடுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா அடுத்த அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம தான் நம்ம இங்க இருக்க போறோம். நம்மளோட முடிவு, நம்மளோட தலையெழுத்தை நம்மளால தான் மாத்த முடியும். அதனால நல்லபடியா முடிவெடுங்க.
அரசியல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மேடம்? சாதாரண ஒரு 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 பார்வையாளரா, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கு?
என்னங்க
தமிழ்நாடு அரசியல் பத்தி
எனக்கு கேள்வி என்னங்க இது? ஏதோ நான் பத்து வருஷம் ஓட்டு போட்ட மாதிரிதான் ஒரு இதுல எப்படி
நீங்க வந்து
யங்ஸ்டரா தமிழக தமிழக அரசியல்ல எப்படி
அரசியல்ன்றது
நிறைய மாற்றங்கள்
இருக்கு?
தமிழக அரசியல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
வரணும்.
டெஃபினட்டா நிறைய மாற்றங்கள், அவர் சொன்ன மாதிரி மாற்றங்கள் நிறைய வேணும். யங்ஸ்டரா இன்னும் இப்ப இருக்கிற தலைமுறை என்ன, எனக்கு அடுத்து வர தலைமுறைங்களா நாங்க தான் இருக்க போறோம், பெரியவங்க இருக்க போறது கிடையாது.
உன்னோட எதிர்பார்ப்புலாம் என்ன? எப்படி இருக்கணும் தமிழ்நாடு, எப்படி இருக்கணும்?
தமிழ்நாடு
இல்ல
இல்லைங்க, நிறைய மாற்றங்கள் வேணும். ஏன்னா இப்போ என்ன சொல்றது, அத டெஃபினட்டா கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வேணும்.
கல்வியிலையும் வேலை
ஏன்னா இப்ப இருக்கிறது பத்தாதுங்க. இப்ப இருக்கிற அதாவது உலகம் சொசைட்டி ரொம்ப முன்னிலையா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து டெஃபினட்டா மாற்றங்கள் வேணும். நான் படிக்கிற சமூக அறிவியல்ல இதுதான் சொல்றாங்க, சொசைட்டி is dynamic அப்படின்றாங்க. மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும், ஆனா நல்ல மாற்றங்களா வந்துட்டே இருக்கணும். அதுதான் நாங்க வேண்டுறோம். அதனால இந்த தேர்தல் கண்டிப்பா அது அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நாங்க எதிர்பார்க்கிறோம். எனக்கு அதுதான் வேண்டுதல், எனக்கு அதான் விரும்புறேன்.
நீங்க ஓட்டு போட்ட மாதிரி எல்லாரையும் ஓட்டு போடணும் ஒரு
கண்டிப்பா எல்லாருமே தாராளமா ஓட்டு போடுங்க. அப்ப ஏன்னா ஓட்டு போடாம கம்ப்ளைண்ட் பண்றது என்ன சொல்றது, அது ஒரு சரியான இல்ல விஷயம் கிடையாது. அதனால ஓட்டு போடுங்க. உங்களுக்கு இஷ்ட ஆளுங்களுக்கு, அதாவது உங்க வேட்பாளரை நல்லபடியா முடிவெடுத்து ஓட்டு போடுங்க. அப்பதான் நம்ம இந்த மாற்றத்தை நம்மளுக்கு ஒரு பங்கீடுன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நன்றி
தருமபுரி தொகுதியில பொதுமக்கள் சந்திச்சீங்க, எப்படி இருந்துச்சு மக்கள்?
எல்லா இடத்துலயும் சொல்றதுதாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களோட உபசரிப்பு, அவங்க அன்பு எ- எல்லையை மீறினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஒரு ஒரு இடத்துலயுமே யாருமே மூஞ்சி தூக்கிட்டோ, மாற்றுக் கட்சி ஆளுங்களோ இல்ல யாருமே மூஞ்சி தூக்கிட்டுலாம் போல. கண்டிப்பா எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்னு ஒரு நல்ல அன்பு அன்பா வரவேற்றாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க மேம்.
ரொம்ப நன்றி, நன்றி.
என்னங்க சொல்லணும்?
என்ன ஓட்டு போட்டு சந்தோஷமா இருக்குது.
இல்ல, அவங்க கேட்டு நான் கே சாரி, நீங்க கேட்ட கேள்வி எதுவும் கேட்கல எனக்கு. யாராவது ஏதாவது கேட்டீங்களா?
இப்ப கேளுங்க, யார் கேளுங்க. இப்போ
இல்ல, என்ன சொல்லணும்னு நான் முதல்
மேடம், முதல் வாக்கு முதல்.
முதல் வாக்கு கிடையாது, அவங்க முதல் வாக்கு கிடையாது.
வாக்கு போடலங்க. நான் இதோட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கேன்.
இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பாக்குறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரணும். ஆஹ் ஒரு இன்னும் லைக் ஒரு நல்ல நல்ல அரசியல் போயிட்டு இருக்கு. ஸோ மூணாவது முறை அவங்க வந்தா நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுல ஒரு சேஞ்ச் வரணும். இதோட ஒரு புதுசா மூணாவது எப்பவுமே இவங்களா அவங்களான்னு இல்லாம இது ஒரு மூணாவது ஒரு தனியா நிக்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
மத்திய அரசு வந்து ஸ்டேபிளா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாநில அரசு ஸ்டேபிளா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க?
மாநில அரசுக்கு தேர்தலே இல்லையே அது.
இல்லைங்க, இனி வரும் காலங்கள்ல வரும் காலங்கள்
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்ல பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை எடு தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அப்புறம் அதுதானே நம்ம போய் நம்ம அதுல என்ன சொல்ல முடியும்.
நன்றி.
தர்மபுரி வெற்றி எப்படி இருக்கு? தர்மபுரி வெற்றி
தருமபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. ஆஹ் அவங்க நல்ல அவங்க என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன போட பண்ண முடியுமோ வேட்பாளர் sowmiyaanbumani நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதுல. அதனால நல்லா தான் இருக்கு தருமபுரி.
ஓகே மேம், நன்றி மேம்.